அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாளிலே ஒரு முக்கியமான திருத்தலத்தை பற்றிய பதிவு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த தலமானது காஞ்சிபுரம் காவேரிப்பாக்கத்திற்கு அருகே உள்ள திருப்பாற்கடல் திருத்தலமாகும். இந்த தலத்தில் விசேஷம் என்னன்னா, இறைவன் பேர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இங்கு இறைவன் சயன கோலத்திலும் அத்தி இரங்கநாதராக அருள்பாலிக்கிறார். அத்திமரத்தில் செய்ததாக ஐதீகம். இது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்திலே இரண்டு விதமான ஸ்தல புராணங்கள் இருக்கிறது. ஒன்று, பிரம்மாவுடைய யாகத்தை பிரம்மா ஒரு யாகம் செய்ய விருப்பப்பட்டதாகவும், அதுல வந்து சரஸ்வதிக்கு வந்து அந்த யாகத்துல விருப்பம் இல்லாத பிரம்மா வந்து தனிப்பட்ட முறையில் அந்த யாகத்தை செய்ய சென்றதாகவும், அப்போது சரஸ்வதி வேகவதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறாக உருவெடுத்து அந்த யாகத்தை அழிப்பதற்காக ஆறாக வந்தப்ப பெருமாள் வந்து அதை தடுக்கிறதுக்காக அங்க சயனம் செய்து அந்த வேகவதியின் வேகத்தை தடுக்க வந்த பெருமாளாக கருதப்படுகிறார். ஸோ அங்க நெடுப்புற படுத்திருக்கிறதா ஒரு ஐதீகம். இப்ப சயன கோலத்துல படுத்திருக்கிறதா. இன்னொரு திருக்கோலம் வந்து பெருமாள் பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆவுடை மேலே எழுந்தருளியதாக அது ஒரு ஸ்தல புராணம் உண்டு. அதாவது புண்டரீக முனிவர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர், அவர் மிகச்சிறந்த விஷ்ணு பக்தர். அது அவர் ஒவ்வொரு ஸ்தலமாக விஷ்ணு ஸ்தலங்களை தரிசித்துக் கொண்டே வருகிறார். அப்படி காஞ்சிபுரம் வந்து காஞ்சிபுரத்துல எல்லா ஸ்தலங்களையும் தரிசிச்சுட்டு அப்படியே இந்த காவிரிப்பாக்கம் வரப்ப வாசலில் நந்தி இருந்ததை பார்த்து அவர் வந்து, ஆஹா, இது வந்து தப்பான கோயிலுக்குள்ள நம்ம காலை வச்சுட்டோமோன்னு சொல்லி வருந்த, அப்போ ஒரு முதியவர், சிவபெருமான் ஒரு முதியவராக வந்து அவரை உள்ளே அழைத்து சென்று, இல்லை இது விஷ்ணுவோடதான், நீங்க பாருங்கன்னு சொல்லி அந்த சிவலிங்கம் விஷ்ணுவாக மாறி காட்சி கொடுத்ததாகவும் பிரசன்ன வெங்கடேச பெருமாளாகவும் அந்த திருப்பாற்கடல் திருத்தலத்தில் இரண்டு கோலங்கள் அமையப்பட்டுள்ளது. இந்த தலம் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. அத்திவரதர் சன்னதியிலே அந்த சித்திரகுப்தனுக்கு எண்ணெய் கொடுத்ததாக ஒரு வரலாறு உண்டு. ஸோ சித்திரகுப்தன் அப்படின்ற ஒரு தேவதையானவர் யமனுடைய அசிஸ்டண்டா இருக்கக்கூடியவர். அவர் நம்ம பாவக்கணக்குகளை எழுதக்கூடிய சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய நாளில் அவர் பிறந்ததாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஸோ அவர் நம்ம பாவக்கணக்குகளை மெயின்டைன் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். ஸோ சித்திரகுப்தன் கேதுவோட அதிதேவதையாக கொல்லப்படுவார். கேதுக்கு வந்து ரெண்டு பேர் சொல்லுவாங்க. ஒண்ணு விநாயகர், சித்திரகுப்தன், சித்தர்களை சொல்லுவாங்க. சித்திரகுப்தன் இது எல்லாமே நம்ம விதி மதி கதி சீரீஸ்ல இதை பத்தி ஒரு டீட்டெயிலா ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க கண்டிப்பா அந்த விதி மதி கதி தனி பிளேலிஸ்டே இருக்கு, அதை பாருங்க. ஒரு 4 வீடியோஸ் இருக்கும்.
ஒருத்தரோட கர்ம பதிவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டீட்டெயிலா இந்த முறையில ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் முறையில இதை பத்தி நம்ம விளக்கமா சொல்லியிருக்கோம். சித்திரகுப்தன் அப்படின்ற ஒரு தேவதை ஸ்பெஷலி விதி கணக்குகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு தேவதையாக கருதப்படுகிறார். இவர் நம்ம என்கேவி சிஸ்டம் பிரகாரம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அட்லீஸ்ட் ஒரு கோயிலே இருப்பாரு. நம்ம அந்த இப்ப ரிஷபராசிக்கு சென்னை பக்கத்துல அந்த மாதிரி ரிஷபம் காஞ்சிபுரம் சென்னை இதுவும் தான் வரும். ஸோ காஞ்சிபுரத்துல தனி கோயில்ல சித்திரகுப்தன் அருள்பாலிக்கிறார். ஸோ ஒரு கேது, அதனாலதான் கேதுக்கு மல்டி கலர்னு சொல்லுவாங்க. சித்திரகுப்தன் என்று சொல்லக்கூடிய எல்லா இந்த சித்திரம்ன்றது ஒரு படம், குப்தன்றது ரகசியமானது. ஸோ சித்திரகுப்த இங்க வந்து அவர் பெருமாள்கிட்ட அத்தி ரங்கநாதர்கிட்ட வந்து அவரோட தலைவலி எண்ணெய் பெற்றதாக ஐதீகம். ஸோ இங்க சித்திரகுப்தனுடைய இருக்கக்கூடிய பெருமாள் தலவரலாறு சம்பந்தப்பட்டால் சுக்கிரன் கேது சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இந்த திருத்தலத்தில் நீங்கும். thiruparkadal என்று அழைக்கப்படுவதால் இது ஒரு வைகுண்டத்தில் பூலோக வைகுண்டமாகவே இத்திருத்தலம் கருதப்படுகிறது. ஸோ இன்று வாய்ப்பு கிடைப்பவர்கள் வைகுண்ட ஏகாதசி மட்டுமல்ல, எந்த ஏகாதசி 24 ஏகாதசிகளிலும் எந்த ஏகாதசியில் பெருமாளை தரிசித்தாலும் மிகவும் ஒரு புண்ணியத்தை நல்கக்கூடிய ஒரு விஷயமே. ஸோ thiruparkadal ஒரு மிக முக்கியமான ஏகாதசி தலம். இது திருவோண நட்சத்திரத்தின் தலமாக, பெருமாளோட ஜென்ம நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தின் தலமாகவும் கருதப்படுகிறது. இதை போல பல மகிமைகள் வாய்ந்த திருத்தலத்தை தரிசிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதோட இன்று வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலா ஒரு சின்னதா ஒரு இந்த பதிவுல ஒரு மந்திரமும் கொடுத்துட்றேன். அது வந்து என்னுடைய தேவராக பாவா இந்த போட்டோல இருக்கக்கூடிய தேவராக சொல்லக்கூடிய பிருந்தாவன் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய 700 வருஷத்திற்கு மேல் உயிர் வாழ்ந்த ஒரு சித்தர். அவருக்கு கேச்சரி முத்திரை என்று சொல்லக்கூடிய ஒரு முத்திரை சித்தியா இருந்ததுனால அவர் அவ்வளவு நாள் உயிரோடு இருக்க முடிஞ்சது. பல பரம்பரைகளை அவரை பார்த்திருக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி வரைக்கும் பார்த்திருக்காங்க. அதுக்கு முன்னாடியும் பல பேர் பார்த்ததாக, பல மன்னர்கள் அவரை காட்டதாக, அவர் உயிரோடு இருக்கிறதுக்கு சாட்சி வந்து பல பதிவுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அவரோட அற்புதங்களை கூடிய விரைவில் ஒரு வீடியோவாக வெளியிடுறேன். அவரோட அற்புதங்கள் மற்றும் அவரை பற்றிய தகவல்களை தனி வீடியோவாக வெளியிடுகிறேன். அது கொஞ்சம் பெருசாக போகும், ஏன்னா அவரோட மகிமைகள் சொல்லி மாளாதவை. அவர் சொன்ன ஒரு மந்திரமாகிய ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரையே பரமாத்மனே பிரணத கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நம. மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன். ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரையே பரமாத்மனே பிரணத கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நம. இந்த மந்திரத்தை இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் உச்சரித்து பயன்பெறுங்கள். இந்த மந்திரத்தை 11 முறை நம்ம வெளியில போறோம்னா, ஒரு காரிய நிமித்தமாக போறோம்னா, இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை உச்சரித்து விட்டு செல்வதால் நாம் செல்லக்கூடிய இருக்கும் காரியத்தில் இருக்கும் தடைகள் நீங்கி நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பது நான் சொல்லலை, தேவராக் பாபா சொன்ன ஒரு விஷயம். ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போல பல வித்தியாசமான பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வெளிவரும். நன்றி, வணக்கம்.